ரிஷபராசி வாழ்க்கையில அனைத்தும் கிடைக்கணும். அவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகளும் அவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரமும் சொல்லுங்க சாமி.
ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சாமி, இது வந்து இரண்டாம் ராசி. இது வந்து பெண் ராசி. நம்ம வந்து மேஷம் வந்து ஆண் ராசி, இது வந்து பெண் ராசி. ரிஷபத்துல தான் சந்திரன் உச்சமாகிறது. ரிஷபத்துல தான் ராகு கேதுக்கள் நீச்சம் அடைகின்றன. ஸோ இந்த ரிஷபராசி மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து இந்த உடைய உருவம் வந்து காளை. ரிஷபத்துக்கு வந்து ஏன் காளை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த நட்சத்திர மண்டலத்தில் அது காளை மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதும். எல்லா கோயில்லையுமே நீங்கள் எடுத்துக்கங்க, சிவன் கோயில்களில் எல்லா கோயில்லையுமே இந்த சுவாமி தேருக்கு வருவார் இல்லையா, அந்த சுவாமி தேருக்கு வரும்போது எல்லா ஊர்லயும் என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னா, சுவாமி ரிஷப வாகனத்தில் பவனி அப்படின்னு தான் வச்சிருப்பாங்க. நீங்க அது எந்த ஊர்ல தேர் திருவிழா நடந்தாலும் சரி, நீங்க அங்க போய் பாருங்க, சுவாமி தேருக்கு வரும் பொழுது ரிஷப வாகனத்தில் வந்து பவனியாக வந்துதான் தேர்ல சுவாமி ஏறுவார். அப்போ நம்ம வந்து காளையை பிடிச்சோம் அப்படின்னா நீங்க வந்து உச்சத்துக்கு போயிடலாம். தேர்ல ஏறிடலாம்.
ஆமா, ஷேர் மார்க்கெட்டுக்கே காலை தானே சாமி வச்சிருக்காங்க.
ஷேர் மார்க்கெட்டுக்கே காளை தானே வச்சிருக்காங்க. அந்த காளையை பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே நேரா மேலே போயிடலாம். இந்த காளையோட குணாதிசயம் அப்படின்னு பாருங்க. இதை வந்து ஒரு காளை வந்து ஜல்லிக்கட்டுல அவுத்து விடுறாங்க. 50 பேர் நின்று சுத்தி பிடிக்க முடியாத ஒரு காளை. அதை வளர்க்குற சின்ன ஒரு குழந்தை சொன்னா அது குழந்தை மாதிரி கேட்டுக்கும். பெண்கள் வளர்க்கக்கூடிய காளையெல்லாம் பார்த்துருப்பீங்க, குழந்தைகள் பிடிச்சிட்டு போற காளையெல்லாம் ரீல்ஸ்ல பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அது உக்காருனா உக்காரும், முத்தம் கொடுத்தா பக்கத்துல வரும். அது வந்து அவ்வளவு கூர்மையான கொம்புகளை உடையது. ஆனா தன்னை வளர்த்தவனை அது ஒருபொழுதும் குத்தாது. நாய் கூட தன்னை வளர்த்தவனை ஒரு நாள் கடித்து விடும். ஆனால் காளை தன்னை வளர்த்தவனை ஒரு காலத்திலும் முட்டாது. தனக்கு தீங்கு விளைவிக்காத வரைக்கும் இந்த காளை முற்றத்துக்கு போகாது. அது பக்கத்துல போய் அதை ஏதாவது நீங்க டென்ஷன் பண்ணீங்கன்னா தான் அது முற்றக்கே போகும். ரிஷபராசிக்காரங்களை போய் ஏதாவது டென்ஷன் பண்ணீங்கன்னா தான் அவங்க உங்களுக்கு இடைஞ்சல் செய்வாங்க. இல்லைன்னா இடைஞ்சல் செய்ய மாட்டாங்க. காளைகிட்ட இருக்கிற எல்லா குணமும் ரிஷபத்துக்கிட்ட உண்டு சாமி. இவங்க வந்து காளை மாதிரி இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காளைகள் வந்து எப்படி வண்டி இழுக்கிறதோ அந்த மாதிரி ஊரையே உட்கார வச்சு இழுத்துட்டு போறதுக்கு இவர்கள் தயார். தன் குடும்பத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற எண்ணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுக்காக ரொம்ப அரும்பாடுபட்டு உழைப்பாங்க. நீங்க இந்த காளைகள் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை டன்னு சுமக்குது, ஒரு நாளைக்கு ஒரு டன் சுமக்குதுன்னு வச்சுக்கோமே. அரை டன்னு சுமக்கிற அன்னைக்கும் அதே தீவனம் தான், ஒரு டன் சுமக்கிற அன்னைக்கும் அதே தீவனம் தான். இன்னைக்கு வந்து காளை அதிகமாக சுமந்துருக்கு அப்படிங்கிறக்காக அதுக்கு என்ன பீஸாவும் பர்கருமா ஆர்டர் பண்ணி கொடுக்க போறோம்? அதே வைக்கோல் தானே, அதையே சாப்பிட்டு அந்த காளை எதுக்கெல்லாம் பயன்படுது? ஏர் ஓட்டுறதுக்கு பயன்படும். விவசாயியின் சிறந்த தோழன் காளை. ஏன்னா சம்சாரி வாழ்வுக்கு ஒரு மாடு, ஒரு பசு மாடுன்ட்டார் அவரு. ஒரு மாடு வச்சிருந்தா போதும், ஒரு சம்சாரி வாழ்ந்துடலாம். நீங்க வந்து அன்னைக்கு வந்து வாகனம் இல்லாத காலத்துல காளையை வைத்து தான் வாகனத்தை டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க ஒரு பொருளை.
தன் நிலத்தை உழுது கொள்வார்கள். அந்த காலை அங்கேயே இருக்கும். அரிசி கழுவி மிச்ச தண்ணி ஊத்துனீங்கன்னா குடிச்சுக்கும். நீங்க கொஞ்சம் வைக்கோல் போட்டீங்கன்னா சாப்பிடும். நீங்க வந்து மாடு மாதிரி உழைக்கிறாய் அவன் அப்படின்னு ஒரு சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த மாடு எந்த அளவுக்கு உழைக்கும், அந்த மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன் குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேர்ந்து போவார்கள். நீங்க குடும்பத்தில் இருப்பவர்களே இவர்களை அவமானப்படுத்தினாலும், குடும்பத்தில் இருப்பவர்களே இவர்களை புரிந்து கொள்ளாமல் போனாலும், இவர்கள் உழைப்பதை மட்டும் நிறுத்தவே மாட்டார்கள். வேறு வழி இல்லாமல் உழைத்து கொண்டே இருப்பார்கள். இப்போ ஒரு காலை கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட அதை நீங்க வண்டியில பூட்டிட்டீங்கன்னா அது போயிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் மெதுவா நடக்குமே தவிர நான் நடக்க மாட்டேன்னு இந்த காலை படுத்திருக்காது சாமி. அதுதான் இந்த ரிஷபத்துக்கு நீங்க பார்க்கணும். நீங்க வந்து இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, இவங்களுக்கு உடம்புக்கு முடியல, ஆனா இந்த வேலைக்கு போனா தான் இந்த லோன் அடைக்க முடியும், இந்த வேலைக்கு போனா தான் இந்த டியூ கட்ட முடியும் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அது என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு போயே தீருவாங்க. நீங்க மற்றவர்களை மாதிரி லேசா தலைவலி, நான் ஒரு 3 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டுமா அப்படின்லாம் இவங்க ரெஸ்ட் எடுக்கவே மாட்டாங்க. தலைவலியா, சரி ஓகே நான் ஒரு டீ சாப்பிட்டு வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் காலத்திலலாம் ஓஞ்சு படுத்துடவே மாட்டாங்க சார். அவங்க வந்து அப்பயும் சமையல் பண்ணுவாங்க, அப்பயும் வேலைக்கு போவாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை நான் தான் நிர்வகிக்கிறேன், என்னை விட்டா இங்க யாரும் இல்லை. ரிஷபராசியில உங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்துருச்சுன்னா நீங்க தான் சாமி இந்த உலகத்துல கோடீஸ்வரன். ஏன் தெரியுமா? அந்த ஒரு பொண்ணு 10 ஆம்பளைங்களுக்கு சமமா நின்று அந்த குடும்பத்தை காப்பாற்றும். தன்னுடைய அப்பா, தன்னுடைய அம்மா, தன்னுடைய சகோதரன் சகோதரின்னு அத்தனை பேர்த்தையும் இந்த ஒத்த பொண்ணு சம்பாரிச்சு அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றும். நீங்க வந்து இவங்களுக்கு சரியான சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்காது. காலைல அவசர அவசரமா எதையா ஒன்று பிச்சு போட்டு ஓடுவாங்க. அதிகபட்சம் இந்த டீ குடிச்சே வாழ்ற ஒரு குரூப் இருக்கு பாருங்க.
ம் ம்
காலைல டிஃபனுக்கு டீ, காலையில மத்தியானம் லஞ்சுக்கு டீ, சாயந்தரம் தலை வலிச்சா டீ, உடம்பு வலிச்சா டீன்னு ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாக டீ குடிக்கிற பழக்கம் உண்டு.
ம்
இவங்க வந்து தன்னுடைய வேதனையை மறப்பதற்காக இந்த டீ குடிச்சிக்கிட்டே இருக்கிற பார்ட்டி இவங்க. ஒரு டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும், அதிகபட்சம் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க.
ம்
நீங்க வந்து பெருசா உங்களுக்கு எதுவும் நீங்க இப்போ பெருசா மலையெல்லாம் எதுவும் சரிச்சிட்டு வந்துலாம் எதுவும் வைக்க வேண்டாம். ஒரு டீ கொடுத்தீங்கன்னா போதும். அந்த மாதிரி வேலை. எப்படி ஒரு பசுவுக்கு நீங்க போய் ஒரு கட்டு கீரையை கொடுத்தீங்கன்னா அந்த பசு உங்களிடம் நண்பனாக பழகுதோ, அந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப எளிமையாக உங்ககிட்ட நண்பர்களாக பழக ஆரம்பிப்பார்கள். அதிகமாக துரோகத்தில் வீழ்ந்தவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். எல்லாரையும் நம்பிடுறது. நீங்க தனக்கு கீரை கொடுக்குற எல்லாருமே நல்லதுக்கு தான், நமக்கு வந்து பசிக்கு தான் கீரை கொடுக்குறான்னு அந்த பசு நினைச்சுக்கோ. ஆனா உண்மையில எதுக்கு போய் அவன் கீரை கொடுக்குறான்? தன் கர்மாவை கழித்துக் கொள்வதற்காக அந்த பசுவுக்கு மனிதன் போய் கீரை கொடுக்குறான். அதான சாமி உண்மை.
ம்
நீ வந்து 100ல 30% பேர் தான் அந்த மாடு பசியோடு இருக்குதே அதுக்கு தான் உணவு கொடுப்பே போய் கொடுக்குறாங்க. மற்ற எல்லோருமே அகத்திக்கீரை கொடுத்தா நல்லதா, சுக்குட்டி கீரை கொடுத்தா நல்லதா, நீங்க வந்து இது செங்கீரை கொடுத்தா நல்லதா, இதையெல்லாம் கேட்கறவங்க இருக்காங்க.
நிச்சயம் வெறும் அகத்திக்கீரையா ஒரு நாள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போவாங்க, எல்லா பசுமாட்டுக்கும்.
ஆமா, அந்த மாடு விட்டுருங்கடா என்னைய, டயர்ட் ஆயிட்டடா.
ம்
அகத்திக்கீரை பேசிக்காவே ரொம்ப கசக்கும் சாமி.
ம்
அந்த அகத்திக்கீரையை கொண்டு போய் திணிக்கிறது அதுக்கிட்ட, அதுவும் பசியில வேற வழி இல்லாம சாப்பிடும். ரிஷபராசி அந்த மாதிரி தான். நீங்கள் திணிப்பதையெல்லாம் ரிஷபராசி வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும். அதான் விஷயம், வேற வழி இல்லை. நான் அந்த இடத்துல அதாவது வேலை செய்யற இடத்துலலாம் ரொம்ப அவமானப்படுத்துறது, டார்ச்சர் பண்றது. இவங்க வந்து சாமி எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிக்குவாங்க. இப்போ ஒரு மாட்டை வந்து நீங்க சாட்டையில 2 அடி அடிக்கிறீங்கன்றதுக்காக அது உங்களை விட்டுட்டா போயிடுது? இல்ல இல்ல, அது உங்களுக்காக தான் சுமக்குது. கொஞ்சம் வேகமா நடக்கணும்னு சாட்டையில தான் அந்த மாட்டை அடிக்கிறாங்க. சில பேர் வந்து அந்த குச்சி வச்சு குத்துவாங்க, பாத்திருக்கீங்களா?
ம் ம்
அதெல்லாம் வந்து இந்த வண்டி ஓட்டுறவங்களை பார்த்தீங்கன்னா மாட்டோட பின்னாடி வந்து ஆசன வாயில குச்சி வச்சு ஒரு புஷ் பண்ணுவாங்க. அப்பதான் அது வந்து அந்த வலி தாங்காம அது வேகமா போகும் அப்படின்னு. இந்த ரிஷபராசிக்காரர்களை பெரிதும் காயப்படுத்தி தான் வேலை வாங்குகிறார்கள். இவர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாண்டா அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா இவர்கள் வேறு வழி இல்லை, நான் என் குடும்பத்தை நடத்தியே ஆக வேண்டும், நான் என் குடும்பத்தோடு இருக்க வேண்டும், நான் என் குடும்பம், நான் இந்த வேலையை விட்டு போயிட்டா அடுத்த மாசம் இஎம்ஐக்கு என் குடும்பம் என்ன பண்ணும், சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணும், என் தம்பிக்கு நான் ஃபீஸ் கட்டணுமே, என் தங்கச்சிக்கு நான் ஃபீஸ் கட்டணுமே, என் கூட என் குழந்தைக்கு நான் பார்த்துக்கணுமே, என் குழந்தைக்கு வந்து மருந்து வாங்கணுமே, என் தாயாரை வந்து நான் பார்த்துக்கணுமே, என் தந்தையாருக்கு வந்து ரெகுலர் செக்கப்புக்கு போகணுமே. நீங்க வந்து ரிஷபராசிக்காரனை திட்டும் போது நீங்க திட்டுறதெல்லாம் அவன் காதுல விழுகாது சாமி. அவனுக்கு உள்ள என்ன தெரியுமா ஓடிக்கிட்டு இருக்கோம், அவன் குடும்பம் வந்து வந்து போயிட்டு இருக்கும். திரும்ப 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 அது உள்ளுக்குள்ள அப்படியே இந்த சினிமாலாம் ஓடும் பாருங்க காட்சிகள், அந்த மாதிரி அவன் மனதுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
அவன் என்ன பண்ணுவான், சரி ஓகே காலம் வரட்டும் அப்படின்னு கம்முன்னு போயிடுவான். இந்த அமைதியை பயன்படுத்தி அதிகமான பேர் இவர்களை திட்டியிருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்காங்க, துரோகம் செய்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு ஒருவன் சிரித்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் ரிஷபராசிக்காரன் சாமி. நிறைய இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். அதனால இவங்களாலதான் சிரிக்க முடியும், வேற யாராலையும் சிரிக்க முடியாது. நீங்க வந்து திரும்ப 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 துரோகங்களை சந்தித்து சந்தித்து அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு இவங்க வந்து வந்துடுறாங்க. இவங்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வது. பெரிய மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது எல்லோரையும் சுலபமாக நம்பி விடுவது.
ம்
அது எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து நம்பிடுறது. எல்லாரும் நல்லவங்க, வெளுத்ததெல்லாம் பால் நினைக்கிறது. ஆனா ஊருக்குள்ள பாருங்க, விவரமா இருக்கா மாதிரியே இருப்பாங்க. பழகி ஏமாற்றுவது அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ரெகுலரா நடக்கிற ஒரு விஷயம். இவங்க வந்து காலப்புருஷ தத்துவப்படி இவங்க வந்து இரண்டாவது ராசி. இவங்களுக்கு வந்து கிழக்கு பகுதி இவங்க வந்து குடியிருப்பது மிக சிறப்பு. வடகிழக்கு மூலையில நீங்க வந்து ஒரு வீடுனாலே கிழக்கு பகுதி அப்படின்னாலே வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் கார்னர்ல தான் எல்லோருமே நம்ம வந்து ஓப்பன்லாம் வைப்போம். அந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்ல எதுவும் பிரச்சனை இல்லாமல் இவங்க பார்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு வீட்டோட கிழக்கு பகுதி என்பது ஆண்மகனுக்கு உரியது. இப்போ இந்த ரிஷபராசியில இருந்து நீங்க ஓஹோன்னு இருக்கீங்கன்னா உங்களுடைய வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது விஷயம். ஒருவேளை உங்களால வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியல, வெற்றி பெற முடியல அப்படின்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் எங்கேயோ பாதிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து சூரிய ஒளி உள்ளே வராமல் இருக்கலாம். இல்லை இந்த சில பேர் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர்ல பூஜை ரூம் வச்சிருப்பாங்க. இது வந்து வாஸ்து ரீதியாக ரொம்ப நல்லது, காலையில் வந்து சூரிய ஒளி போடும் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனால் அது அப்படி அல்ல. நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நீங்கள் வந்து மேக்சிமம் அந்த பக்கம் வெயிட் இல்லாமல் தாழ்ந்த பகுதியாக இருக்கணும். அதான் நம்ம என்ன சொல்றோம், இந்த பகுதி உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிறதும், நீங்கள் வந்து குபேர மூலை உயர்ந்திருக்கணும் அப்படின்னும், ஈசானியம் மூலை தாழ்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நார்த் ஈஸ்ட் வந்து இழுத்துருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க வாஸ்துல. இது வந்து இந்த பகுதி ரொம்ப ஒரு கிராஸாக போகும், காம்பவுண்ட் வால் போய் கிராஸாக போய் இந்த பகுதி இழுத்துருக்கும். ஒரு வீடு என்பது சதுரமாகத்தான் இருக்க வேண்டும், ஆமா, எங்கேயுமே வந்து கிராஸ் இருக்கக்கூடாது, எந்த பகுதியுமே நீளமாக வளர்ந்திருக்க கூடாது அப்படிங்கிறது விஷயம்.
கோர்ஸ் இருக்கக்கூடாதுன்றீங்க. ம்.
அந்த வடகிழக்கு பகுதியில் தண்ணி தொட்டி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனா அந்த இடத்துல வந்து நீங்க பைப் வச்சு யூஸ் பண்ணுவாங்க சில பேர். அந்த இடத்துல ஒரு டேப் போட்டிருப்பாங்க. அங்க வந்து ஏதாவது ஒரு கார் கழுவுறதுக்கு, ஏன்னா கார் வந்து நம்ம போர்ட்டிகோல தான் நிறுத்துவோம். போர்ட்டிகோல கார் நிறுத்துறது முதல்ல தப்பு. நீங்க வந்து இந்த கிழக்கு பகுதியில நீங்க வந்து வீட்டு வாசல் இருக்கிறவங்க போர்ட்டிகோல கார் நிறுத்தக்கூடாது. ஏன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர்ல கார் நிறுத்துனீங்கன்னா அதுவும் வெயிட் தான். நீங்க அந்த இடத்துல வந்து வெயிட் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதா சொல்றது. இது வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டாகும்னா, வீட்டோட தலைவன், வீட்டுடைய முதல் மகன் மேல வர முடியாம போயிடும். அதெல்லாம் வந்து அங்க சிக்கலை சந்திக்கும். அதே போல ஒரு வீட்டுல நார்த் ஈஸ்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து சூரிய ஒளி வராம மூடப்பட்ட பகுதியாக இருக்கிறது அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பையன் ரொம்ப நல்லா படிப்பான், அந்த வீட்டுல இருக்கிற பொண்ணு ரொம்ப நல்லா படிக்கும். ஆனா படிச்சுட்டு வேலையே கிடைக்காம இருக்காங்க பாத்தீங்களா. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க, குரூப் எக்ஸாம் படிக்கிறாங்க, ஒரு எஸ்ஐ எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ஒரு ஐஏஎஸ்க்கு படிக்கிறாங்க அப்படின்னா கூட இவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. ஆனா எக்ஸாம்ல போய் ஜெயிக்க முடியல அப்படின்னா உங்க வீட்டுல ரிஷபராசிக்காரங்களுக்கு நார்த் ஈஸ்ட்ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, தலை ஆணோ பெண்ணோ அந்த வீட்டுல குடியிருக்கிறவங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள் வருவது, ஒற்றை தலைவலி வர்றது, ஞாபக மறதி வர்றது, இதெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதே போல வீட்டோட குடும்ப தலைவன் நீங்க வந்து சரிந்து கொண்டே வருவது, பெண்ணாதிக்கம் உள்ள வீடாக அது மாறுவது, பெண்கள் மிகவும் ஆதிக்கம் செலுத்துவது, ஒரு பொண்ணு வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவது, இல்லை ஒரு வீட்டில் ஆண் குழந்தைகளே பிறக்காமல் பெண் குழந்தைகளாக மட்டும் பிறப்பது, இது எல்லாமே வாஸ்து ரீதியாக நார்த் ஈஸ்ட் கார்னர்ல தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. அப்படி ஏதாவது இருந்தால் அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இடிக்கணும் கட்டணும்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமே இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே இந்த வடகிழக்கு பகுதியை மிக சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல இவங்க வந்து நாவல் மரம் அல்லது நாவல் பழம் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் எங்கே குடி போறேனோ அதுக்கு பக்கத்தில் ஒரு நாவல் மரமோ ஏதோ ஒன்று இருக்கும். ஏன்னா ரிஷபராசியுடைய மரம் நாவல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது மாதிரி இவங்க அந்த நாவல் பழம் சீசனுக்கு கிடைக்கும். அதை கொஞ்சம் வாங்கி சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் அதில் வந்து சால்வ் ஆகுது. இதை வந்து நாவல் பழம் வந்து சின்னதாக கிடைக்கும், இந்த நாட்டு காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. நாவல் மரம் எங்க இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் போய் அந்த மரத்தடியில போய் நில்லுங்க. இப்போ நம்ம வடபழனி ஆஃபீஸுக்கு நேர் எதுக்காலேயே நாவல் மரம் இருக்கிறது. நான் எப்போவுமே இரவுல போய் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பக்கத்துல போய் நிற்பேன். பகல்ல காலையில அதிகாலை, அதே போல சாயந்தரம் வாக்கிங் போகும்போது போய் நிற்கிறது உண்டு. இந்த ரெண்டு நேரமும் எனக்கு ரொம்ப உகந்த இடம் அது. அந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அங்கே நீங்க போய் ஒரு முறை நில்லுங்க.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன சாமி? எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னா அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன?
நம்ம செங்கம் இருக்கு இல்லையா, திருவண்ணாமலை பக்கத்துல, அங்க வந்து ரிஷபேஸ்வரர் அப்படின்னு சுவாமி இருக்கிறார்.
ம். ம். ம்.
நீங்க வந்து ரிஷபத்துக்கு ஈஸ்வரர் அங்க இருக்கிறார். அவரை போய் நீங்க வழிபடலாம். அங்க போய் நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்கும். இதை வந்து நீங்க என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போய் வழிபடுவது மிக மிக சிறப்பு.
நிச்சயமா சாமி. இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம்
ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை காலையில 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மந்திரத்தை 48 நாட்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் 108 முறை சொன்னா வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கும்.
ம். ம்.
ஒருவேளை பிரம்ம முகூர்த்தத்துல முடியலன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல ஏதாவது உங்க உடல்நிலை காரணமாகவோ அல்லது நீங்க இந்த நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போறவங்க அந்த மாதிரி நீங்க நைட்டு பூரா தூங்கிட்டு காலைல என்னால எந்திரிக்க முடியலன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஒருவேளை தவிர்க்க முடியாம நீங்க உங்களால பிரம்ம முகூர்த்தத்துல சொல்ல முடியல அப்படின்னா, ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா வல்லூருடைய அரசு வேலையில நீங்க அதை செய்யலாம்.
பஞ்சபட்சியில்.
பஞ்சபட்சியில நம்ம தினசரி பஞ்சபட்சி ராசி பலன்கள்லாம் போடுறோம்.
ம். ம். ம்.
நம்ம புக்கும் ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம்.
ம்.
தேவைப்படுறவங்க புக்கு கூட வாங்கிக்கிங்க. தினசரி அந்த இது வந்து நாள் நேரம் மாறி மாறி வரும், ஒரே நேரம் வராது. பஞ்சபட்சியில உங்களுடைய பட்சி அரசு வேலை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை சொன்னா வாழ்க்கையில செல்வ வளம் பெருகி ரொம்ப நல்லா சிறப்பா வாழ்வீங்க.
நிச்சயமா சாமி. இவங்க என்ன கேட்பாங்கன்னா, என்னைக்கு ஆரம்பிக்கணும்னு கேட்பாங்க நம்ம உறவுகள்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு சாமி. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிப்பது. வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும் பொழுது இவங்க வந்து சுக்கராச்சாரியாரை வழிபட்டு விட்டு இதை ஆரம்பிப்பது மிக மிக சிறப்பு.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. நம்ம உறவுகள் இந்த மந்திரத்தை சொல்லி நல்லா பயனடைஞ்சு அதை நமக்கு கமெண்ட்ஸாகவும் போடுவாங்க. இந்த
கண்டிப்பா நீங்க இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே வச்சிருக்கிறீங்க.
நிச்சயமா
அதுல வந்து மக்கள் வந்து அதுலயும் பதிவு பண்ணணும். கீழே வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை அடுத்தடுத்து நீங்க வந்து பதிவு பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு வந்து அது ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும்.
நிச்சயமா இருக்கும். இன்னும் பல பேர் அதை பயன்படுத்துவாங்க.
ஆமா, அதாவது ஒரு விஷயம், இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லது நடந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் போடுறாங்க. நான் என்னங்கிறேன்னா, அடுத்த வீடியோவில் போய் கீழே போய் கமெண்ட் பண்ணீங்கன்னா, ஓ இது இந்த இத்தனை பேர்த்துக்கு இது வேலை செஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், நம்முடைய உறவுகளும் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா சாமி.
இந்த மந்திரத்தை 48 நாட்கள் நிறைவு செய்துவிட்டு திருப்பூர்ல சுக்ரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கிறது.
சுக்கிரனுக்கே ஒரு கோயில் அங்க இருக்கிறது. சுக்ரீஸ்வரன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கிறது. திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்ல ரொம்ப தொல்பொருள் கையில இருக்க அந்த கோவில் 2500 ஆண்டுகள் பழமையான கோவில் அது. வாலி அந்த கோயிலை கட்டியதாக அங்கே வரலாறு. அந்த கோவிலில் போய் உட்கார்ந்து 48 நாள் முடிச்சுட்டு அந்த கோயிலில் போய் உட்கார்ந்து 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி எம்பெருமான்ட்டையும் அங்க இருக்கக்கூடிய அம்பாள்கிட்டையும், அங்கேயே சுக்கராச்சாரியார் அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்கிறார். நீங்க வந்து சுக்கராச்சாரியார் வந்து எங்க இருப்பார் அப்படின்னா பெருமாள் கோயில்ல இருப்பார். ஆனா சுக்கராச்சாரியார் இங்கே சிவன் கோயில்ல இருக்கிறார். அந்த கோயில்ல போய் சுக்கரன்ட்ட நீங்க போய் இந்த நிறைவு செய்து விட்டு வருவது மிக மிக சிறப்பு. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும்.
நிச்சயமா சாமி, இந்த பதிவை நம்ம உறவுகள் ரொம்ப பயன்படுத்திக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.